இந்த சிறந்த முறையை எளிமையான மனிதர்களுக்கு, சாதாரண மனிதர்களுக்கு, ஏழை விவசாயிகளுக்கு, மீனவர்களுக்கு, அதுக்கப்புறம் சாதாரண மனிதர்களுக்கு கொடுத்து அவர்களை பயன்படுத்த வச்சு, அவர்களை தயாரிக்க வச்சு, அவர்கள் மற்றவங்களுக்கு கொடுக்க வச்சு, அவர் கண்ணு முன்னாடி 1934 35 காலங்களில் பார்த்துட்டாரு. இன்னொரு நுட்பமான விஷயம் என்னன்னா, எல்லாவற்றையும் சொல்லிட்டு மனிதன் குழப்பவே இல்லை. 38 இருக்குங்க, 38க்கு இது சிம்டம்ஸுங்க, இதை எடுத்துங்க. ஒரு ரெண்டாவது தான் தெரிந்து வைத்திருக்க ஆயிரக்கணக்கான விஷயங்கள் அவருக்கு தெரியும். அவர் ஒரு ஞானி, அக்கல்ட்டு, ரசவாதி, எல்லா விஷயம் தெரிஞ்சு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு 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 மூலிகை சாறு தயாரிக்கிறதுனா கூட அந்த வேர் எடுக்கணும், செடி எடுக்கணும், கொடி எடுக்கணும், அந்த காய்கள் எல்லாம் பிக்கணும். ஆனால் ஒரு செடிக்கு கூட எந்த விதமான கஷ்டத்தையும் கொடுக்காம இருக்கிறதுலே இருக்கிற மருத்துவ முறையில எந்த உயிரினங்களுக்கும் துன்பம் விளைவிக்காம, இப்போ செடியை யூஸ் பண்றதுனா கூட அது அந்த செடிக்கு துன்பம் தான். அந்த மலர்களை கொண்டே, சாதாரண மலர்களை கொண்டு குறைந்த அளவிலான டிஸ்டர்பன்ஸ், அதாவது மலர்களை எடுக்கிறதுக்கு மிக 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 அதை டிஸ்டர்ப் பண்றதே இல்லை, அந்த உயிரை டிஸ்டர்ப் பண்றது இல்லை. அதில் இருக்க ஒரு பொருளை கனியை சாப்பிட்ற மாதிரி தான் அது. அந்த அந்த மலர்களை கொண்டு ஈஸியாக தயாரித்து கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் விஷயம் ஆன்மா வழியாக குணப்படுத்துட்டோம். அதுக்கப்புறம் எந்த ஜீவகாருண்யம் இருக்கிறதுலே அதிகப்படியான ஜீவகாருண்யம் இதுதான், இந்த மருத்துவ முறை தான்.